பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையினுடைய இறைமகா சத்சங்கம் வந்து குற்றாலத்தில் அருவிக்கு பக்கத்தில் இந்த ரிசார்ட்டில் வந்து 2 நாள் நடக்குது. சில சித்தர் பெருமக்கள், 33 கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள் சூட்சமமாக கலந்து கொண்டு அருளாசி வழங்குவாங்க. இந்த இடத்த தான் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தர் சபையினுடைய ஆசான் வந்து சிவமகா வாலை சித்தர் வந்து இந்த இடத்த பார்வையிடுதாக. அதுக்கு தான் இங்கே குற்றாலத்துக்கு வந்திருக்கிறோம். குற்றாலத்தில் தான் இந்த பணி
கீழே படுத்து எந்திரிச்சு எப்படி மக்கள் இது பண்ணிக்குவாங்களா?
2 நாள் வந்து இறை மகா பெருவிழா நடக்க இருக்குதுங்க.
இதுதான் வந்து அந்த இந்த பக்கம் இருக்குல்ல ஐயா,
கலந்து கொள்ளக்கூடிய சீடர்கள் பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையில் முன் அனுமதி பெற வேண்டும்.
தூங்கி வந்து அதான் தூங்காம ரெடியா ஸ்டெடியா உட்கார்ந்து போட்டா பயங்கர தூங்கணும்னு செத்தேன்.
அகத்தியர் ஆலமரத்துக்கு அடியிலே சச்சங்கம் நடத்திடுவாரு.
இவ்வளோ இடம் கிடைச்ச விடுவார் இல்லைங்களா?
ஐயா அந்த இருக்குல்ல, இது குடில் மாதிரி இருக்குல்ல,
அப்படி உள்ள போய் கரெக்டாக காட்டு, நல்லா இருக்கு.
அதான்.
குடில் மாதிரி இருக்குல்ல, இந்த எண்ட்ல
ஆ சார்.
ஆ?
இந்த மாதிரி வச்சு நம்ம இது பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
இல்லை, முடிஞ்சு போச்சு.
இடம் வாங்கிக்கலாம்.
ஆமாம், அது
ஆள் ஆளு ரொம்பவும் வராது சார்.
ஏன்னா குரங்கு பிச்சு போச்சு.
எல்லாம் ஒவ்வொரு சபையிலேருந்து வர்றதுக்குள்ள துட்டு கொடுத்தா தான்
இதெல்லாம் குரங்கு பிச்சு,
இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வைக்கணும்.
வருவான் போல இருக்கு.
இதெல்லாம் குரங்கு தானே பிச்சிருச்சு.
இதுல
நான் இடம் டெக்கரேட் பண்ணிருக்கு, குரங்கு பிச்சு போட்டு.
ஆ.
அதுக்கு ஒரு ஆள் போடணும்.
என்ன பண்ணணும், இது வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து பண்ணணும். நாளைக்குன்னா
இல்லை, அது பண்ணாங்க. கொஞ்சம் கூட்டம் வச்சுதான் குரங்கு வராது.
அதுக்கு ஒரு ஆளை போட்டு ரெடி பண்ணி
இங்கே 50 ரூபா போடுறாருயா.
ஆ.
50 ரூபா ஒரு ஃபங்க்ஷனுக்கு.
அப்படியா?
ஆமாம்
எது இந்த இது மட்டுமா?
ஆமாம், மண்டபம் வந்து 50,000 போடுவார்.
ஆ.
வெளியே போடுவார்.
இல்லை சொல்லுங்க.
வெளியே யாரும் புக் பண்ணாங்கன்னா 50,000 ரூபா.
ம். வேற இடமெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் தனித்தனி ரேட்டு.
ஆமாம் ஆமாம், இதுக்கு மட்டும் 50,000 plus cleaning charge, current bill போடுவார். மற்றதுக்கெல்லாம் தனித்தனியாக போடுவார்.
சரி சரி.
இந்த இடத்த நம்ம தான் வாங்கி கொடுத்தோம்.
ஆ, அப்படியா?
ஆமாம் ஆமாம், 10 ஏக்கர் இடம், மொத்தம் 13 ஏக்கர். இதில் ஒரு 3 ஏக்கர், ஒரு 10 ஏக்கர்.
ம்.
வாங்கும்போது நாங்களே ஒரு கோடி ரூபா, 1 கோடி 1.5 கோடியே கொடுத்தோம்.
ம்.
அவருக்கு கொஞ்சம் உதவி பண்ணி கொடுத்தோம். நிறைய தொடர்புல இருக்கிற டிஎஸ்எம் கூட இருக்கக்கூடிய ஆள்.
சரி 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 சரி.
ஆமாம், அவர் நமக்கு அண்ணாச்சி
ம். அப்போ அதுக்கு பிறகு இந்த இடத்துல எல்லாம் ரெடி.
வாங்கி டெவலப் பண்ணிக்கிறது.
இதெல்லாம் அதுக்கு பிறகு தான் கட்டியிருக்காங்க.
அவர் வாங்கி கட்டினது. அதுக்கு முன்னாடி இந்த குடி முதல்ல அந்த ஃபஸ்ட்டு அங்கே ஒன்று ரெண்டு என்ன பார்த்தோம்ல, அது ரெண்டு தான் இருந்துச்சு. இதெல்லாம் இவர் வாங்கி தான்.
இப்பவும் அதில் 100 பேரை வச்சு ஏதோ தங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது 100 பேர் தங்கலாம்
ஆ.
அதுக்கு 20, 30,000 40,000 ஒரு நாளைக்கு வராங்க.
வாடகை.
அப்படியா?
ஆமாம், உள்ளே வந்து இப்போ இவங்க வந்து கார்பரேட் கம்பெனிலாம் இருக்காங்க.
150 பேர் தங்கலாம் ஐயா. ஆ பாருங்க, இப்போ சிட்டிக்கு காமிச்சோம்ல,
ஆ.
அவங்க வந்து உள்ளே வந்து இதெல்லாம் புக் பண்ணுவான்.
இது இப்படி 150 பேர் தங்கலாம்.
அப்படியா?
உள்ள நல்லா இருக்கும்.
அவ்வளோ நல்லா இருக்கும்.
அவன் ட்ரைனிங் ப்ரோக்ராமு அது இதெல்லாம் புக் பண்ணுவான்.
ரெகுலர் ஆள் இருக்காங்க. சீசனுக்கு வந்து ரொட்டீனாக புக் பண்ணுற ஆள் இருக்காங்க.
இன்னும் ஒரு சீசன் அப்படின்னா உள்ளே வர முடியாது.
வர முடியாது. அதனால தான் இப்போ வந்து நேற்று கூட ஃபோன் பண்ணார் மேனேஜர்.
ஆ. ம்.
சார் சார்ட்ட சொல்லிட்டீங்களா, அந்த ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் தானே, ஒரு போனோம்.
இல்லை, இடம் சூப்பராக இருக்கும்.
மைண்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம், இது மாதிரி ஒரு இடம் சத்தங்கிறதுக்கு.